Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி delhi நோக்கி செல்லும் பஞ்சாப், ஹரியானா விவசாயிகளை கண்ணீர் புகை கொண்டு வீசப்பட்டு அவர்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர் மத்திய இராணுவத்தினரும் போலீசாரும். இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
ஒன்றிய அரசு பாஜக விவசாயிகளுக்கு முற்றிலும் செயல்படுது, எதிராக தான் செயல்படுது. ரப்பர் கூண்டு விவசாயம் அவங்க இந்த மாதிரி சித்திரவதை பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆணி அடித்து உள்ளே வர முடியாமல், delhi இதுக்குள்ளே வர முடியாமல் ஆணி அடித்து காங்கிரீட் ரோட்லேயே காங்கிரீட் கட்டுறாங்க. இது முறைங்களா இது? ஒரு கவர்மெண்ட்டில் இவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டுருக்காரு. நம்ம பாரத பிரதமர் வெளிநாட்டுக்கு போய் பண்ணிருக்காரு. நம்ம அபுதாபியில் இருக்கார் அவர். இங்கே வந்து விவசாயி கஷ்டப்பட்டு இருக்காங்க. நல்ல முறைகள் அது. மக்களுடைய விவசாய கூப்பிட்டு பேசி ஒரு முடிவான வந்து நியாயமான வந்து நாட்டு எலும்பு முதுகெலும்பே அவங்க தான். விவசாயியோடைய கோரிக்கை கேட்டு இது பண்ணாலே வயிற்றுல பால் பார்த்த மாதிரி கோயில் சாமி இவங்களே சாமி. யாருங்க இந்த விவசாயி? நம்ம நாட்டுக்கு சாமி. சோறு போடுறது அவங்க சாமி, தண்ணி குடிக்கிறவங்க சாமி. அந்த சாமி கும்பிட்டு அவங்க அங்கே போட்டு வேற சாமி கும்பிட வேண்டாம் சொல்லிங்க.
இது மாதிரி இந்த இராணுவத்தில் ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு தகராறு பண்ணுற மாதிரி அந்த பேரிகார்டு போட்டு தடுக்கிறது போகிறது முள் ஆணின்றதெல்லாம் அதாவது ஏற்றுக்க முடியாது. இந்திய அதாவது ஜனநாயக நாட்டில் வந்து ஏற்றுக்க முடியாது. அவனும் ஒரு மனிதன் தான். இது அரசு வந்து மதிப்பு கொடுத்து விவசாயிகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை பண்ணி முடிவுக்கு கொண்டு வரதான் நல்லது. அவங்களுக்கு எந்த ஒரு உயிர் பாதிப்பெல்லாம் போன ட்ரிப்பே நம்ம ஏறக்குறைய 180 பேரை விவசாயிகளை இழந்துட்டாங்க போராட்டத்தும் போது. ஸோ அவங்க பயமுறுத்தல் அச்சுறுத்தல் போக்கெல்லாம் நிறுத்தணும். ஒரு எதிரி நாட்டுக்கு பண்ணக்கூடியெல்லாம் அதே திட்டத்தை வந்து இவங்களை கையாளக்கூடாது. இவங்களை மென்மையாக கையாளணும் விவசாயிகளை.
ஒரு
அவங்க வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட். அவங்களால தான் நம்ம சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணின்னு இருக்கோம். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை, நம்மளுக்கு உயிரே கிடையாது. அவங்க தான் ஜீவ நாடி நமக்கு. அவங்கள வந்து இந்த மாதிரி தாக்குதல் பண்றதெல்லாம் தப்பு.
விவசாயிகள் மீது இந்த மாதிரி ஆணி குண்டு எல்லாம் போடுறாங்க.
அதெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா அவங்க நமக்கு வந்து அன்னம் கொடுக்குறவங்க இல்லையா? சாப்பாடு கொடுக்கறதே அவங்க தான். அவங்கள இந்த மாதிரி நசிக்கும் போது அப்புறம் நம்ம நாட்டில் விவசாயமே போயிடும். அவங்களுக்கு எந்த துன்புறுத்தலும் பண்ணக்கூடாது.
பாஜக அரசு வந்து விவசாயிக்கு உண்டான எதிரான ஒரு திட்டத்தை தான் கையில் எடுக்குது. அதாவது சாமானிய மக்களுக்கு உண்டான அரசாங்கமே கிடையாது மத்திய அரசு. அது வந்து அதாவது விவசாயங்கிறது வந்து ஒரு நாட்டுடைய முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான இதை பயன்பாடை வந்து அந்த மத்திய கவர்மெண்ட் வந்து விவசாயி கொடுக்கறது இல்லையே, கொடுக்கவும் இல்லை இன்ன வரைக்கும். இந்த 9 ஆண்டு கால ஆட்சியில் வந்து எந்த ஒரு விவசாயிக்கும் வந்து மத்திய கவர்மெண்ட்டுனால எதுவும் பயனடைஞ்சதா இல்லை. ஏன் விவசாயம் என்ன அக்யூஸ்டா? அவங்க என்ன குற்றவாளியா? அவங்க என்ன ஏங்க ஒரு அதாவது விவசாயிங்கிறது வந்து யாருங்க? இன்னைக்கு வந்து எது இல்லைன்னாலும் வந்து உயிர் வாழ்ந்துடலாம். உணவு இல்லைன்னா எப்படிங்க உயிர் வாழ முடியுமா?
அப்போ அவங்கள ஏன் நிப்பாட்டி வச்சுருக்காங்க? ஏங்க, அவன் நாட்டில் தீவிரவாதி எத்தனையோ பேர் இருக்கிறான், நாட்டுக்கு கொள்ளடிக்கிறான், எத்தனையோ கோடிகளை கொள்ளடிச்சு இன்ன வரைக்கும் ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனெல்லாம் சுதந்திரமாக விட்றாங்க. அவன் ஆட்சி கட்டில் இருக்கிறான், அதிகாரத்தில் இருக்கிறான். ஒரு விவசாய போய் நீ வந்து டெல்லிக்குள்ளார விடல, அவனை மறியல் பண்ணுவேன்னு, அதுவும் இராணுவம் சேர்ந்து பண்ணுதுன்னா இதோட ஒரு கேவலமான விஷயம் இந்தியாவில் எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
விவசாயிகள் மேலே ஆக்ஷன் எடுக்கக்கூடாது தான். ஏன்னா அவங்களே கஷ்டப்படுறாங்க, ஏகப்பட்ட லாஸு, பயிர் சேதம் எல்லாம் இருக்கும். அதனால் ஒரு சிம்பத்தி கிரவுண்டில் அவங்கள இது பண்ணமே தவிர தாக்கல் பண்ணக்கூடாதுன்னு தான்.
இது வந்து போலீஸ்காரங்க சொல்ல போதும் அவங்களும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது சொல்கிறது வந்து கவர்மெண்ட் சொல்லுது, கவர்மெண்ட் தான் தப்பாக சொல்லணும். அந்த கவர்மெண்ட்டை வந்து இப்போ நெக்ஸ்ட்டு கவர்மெண்ட் அவங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கணும்னு தோணுது இப்போ. ஏன்னா அவங்க வந்து இப்போ கவர்மெண்ட்றவங்க நம்ம சப்போர்ட் பண்ணணும். அவங்க நம்மளுக்கு அன்சப்போர்ட் பண்ணும்போது அவங்கள வந்து இப்போ கவர்மெண்ட்டை வந்து இப்போ இருக்க நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு தோணுது.
பாஜக அரசு வந்து விவசாயிகளுக்கு எதிராக இருக்கிறதா?
மேபி இதுதான் தோணுது எனக்கு, அப்படிதான் இருக்கும்.
அவங்க என்ன சொல்றதுன்னு தெரியல. மத்திய அரசு பத்தி அவங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க புரியல. விவசாயி இல்லைன்னா நம்ம நாளைக்கு சோறுக்கு என்ன பண்ணுவோம்? எவ்வளோ நாள் தான் பணத்தை தின்ன போறாங்க அவங்க? இல்லை அந்த கார்பரேட் கொடுக்குற பொருளை தின்ன போறாங்க. நம்மளுக்கு உடம்புன்னு ஒன்று இருக்குல்ல, நல்ல தரமான பொருளை சாப்பிட்டா தான் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். இப்போ விவசாயிக்கு பண்ணலன்னா வேற யாருக்கு பண்றது சொல்லுங்க? எல்லாம் கார்பரேட் தான் பண்ணுமா? விவசாயிக்கு பண்ண தானே நாளைக்கு நிலத்தை உழுவான், விவசாயம் பண்ணுவான். அவங்களுடைய கோரிக்கை நியாயமாக தானே இருக்கு. ஒரு விலையை வந்து நிர்ணயிக்க சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு நிர்ணயம் பண்ணலாமே அது.
அது வந்து நமக்கு மனது புண்பட்டுது. அது வந்து தாக்குதல் பண்ணக்கூடாது. போராட்டன்றது கரெக்டு. நீ வந்து அதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தா அந்த இடத்துல வந்து போராட்டம் பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்து அரசாங்கம் பேசி இது பண்ண போகுது. நீ அவங்க உள்ளே வரக்கூடாது, நீ போராட்டத்தை வந்து உள்ளே வரக்கூடாது தடுத்தா அது தப்பு தானே. அது சுப்ரீம் கோர்ட்டாக பார்த்து அவங்கள வந்து அரசுக்கு என்ன இது பண்ணணும். அதை பண்ணால் தான் ஒரு நல்ல வழி பிறக்கும்.
இதை ஆதரிப்பது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் சக மனிதன் சக மனிதனை ஆதரிக்கணும். ரெண்டாவது அவனோட ப்ரொஃபஷனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து சீனியர் சிட்டிசன். நாங்கள் சாப்பிடக்கூடிய பொருள் யாருக்கிட்ட இருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகிட்ட இருந்து தான் கிடைக்குது. ஸோ விவசாயத்தில் இன்றைக்கி வந்து என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்றத ஒரு அரசாங்கம் எல்லாத்தையுமே இனாமாக கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்னா ப்ரைஸ் கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு உள்நாடு வெளிநாடுக்கு போக வேண்டிய தேவையில்லாத இதெல்லாம் நிறுத்திட்டு இங்கே வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் அதிகமாக இருந்ததுன்னா விவசாயிகள் கண்டிப்பாக ஒரு தர நிர்ணயமான பொருளை கொடுத்து ஒரு தர நிர்ணயத்தோட அந்த விலையை நிர்ணயிக்கலாம். அந்த உரிமையை அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அந்த கடமையிலேருந்து அரசாங்கம் தவறும்போது இத்தகைய வன்முறைகளை கண்டிப்பாக ஏவி விடுவார்கள். அந்த ஏவுதலுக்கு மனிதன் அஞ்ச மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா தொன்று தொட்டே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மனிதனை அடக்குமுறையாக கையாளுறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா விவசாயத்தை கொண்டு போயிருக்காங்க. நாளைக்கு வேறு ஃபீல்டில் வராதுன்னு யார் சொல்ல முடியும்?
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.